பல்வேறு திட்டங்களை புறக்கணித்த தமிழ்நாடு என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று முதல்வரும் திமுக கழகமும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே குடும்பத்திடம் தமிழ்நாடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அது ஓரணி. முதல்வர் அவர்கள் சாரி என்று இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் நம்பி வீட்டுல எடப்பாடி அவர்கள் அரசு போய்கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் மக்கள் எல்லா திட்டங்களும் மூடு விழா காணப்பட்டிருக்கு. பாடம் புகட்டும் தேர்தலாக கூட கண்டனத்துக்குரிய செயல்பாட்டில் தான் இன்னைக்கு அந்த சுகாதார திட்டத்தை பாரதிய ஜனதா அமைப்பு சார்ந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலச்சங்கம், குறிப்பாக உப்பள தொழிலாளி முதல் வீட்டு வேலை செய்பவர்கள் முதல் அமைப்பு சார்ந்த மேலாளர்கள் வரை இந்த சங்கத்தின் உறுப்பினர்களாக தங்களுடைய கோரிக்கைகளுக்காக உருவாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இதன் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற இந்த சூழ்நிலையில் பல லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த அமைப்பு என்பது பல கோடி தொழிலாளர்களை கொண்ட அமைப்பாக மாறவிருக்கிறது. இந்த அமைப்பு சார்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தங்கள் தேவைகளுக்காக தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு இங்கு கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக சுகாதார திட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு மத்திய அரசு வழங்கி இருக்கும், தொழிலாளர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும், மத்திய அரசு வழங்கி இருக்கும் ஆயுஷ்மான் பாரத் மற்றும் ஆபா கார்டு, இன்சூரன்ஸ் கார்டு வழங்கி இருக்காங்க. இந்த காப்பீடு என்பது தமிழகத்தில் மட்டும் செயல்படுத்தப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. இதனால் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து சிகிச்சைகள் மற்றும் சர்ஜரி இது எல்லாமே அதுல நிறைய திட்டங்கள் மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் பிற அனைத்து மாநிலங்கள்லையும் 5லிருந்து 10 லட்சம் ரூபாய் வரை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழகம் புறக்கணித்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு இது போன்ற துரோகங்களை செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோல கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இவர்கள் நிதிகள் பெற்றுக்கொண்டு, ஆனால் குழந்தைகளை அந்த உரிமை சட்டத்தின் கீழ் பள்ளிகளில் அனுமதி அளிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. அதனால் மாணாக்கர்கள், மாணவிகள், மாணவியர்கள் இந்த திட்டத்தில் பலனடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. வேண்டுமென்றே மத்திய அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய இந்த அரசு இந்த திட்டங்களை முறையே செயல்படுத்துவதில்லை என்பதுதான் உண்மை நிலைமை. ஆகையால் தொழிலாளர் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை இந்த அரசு செயல்படுத்தவில்லை. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் பல்வேறு திட்டங்கள், தொழிலாளர் நலன் சார்ந்த திட்டங்கள் புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை நிலை. கஸ்டோடியல் டெத் என்று சொல்லக்கூடிய இந்த மரணங்கள் அதிகபட்சமாக தமிழகத்தில் நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு காவல்துறை ஒரு சென்சிடைஸ் ஆகாத ஒரு நிலைமையில் தான் இருந்துட்டு இருக்கு. காவல்துறை குறிப்பாக இது போன்ற சரியான விசாரணைகள் நடத்தாமல் அவர்களை கொல்வது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். யாரை பிடிச்சாலும் ஒண்ணுல அவங்கள அடிச்சு கொன்னுடுறது, இல்லைன்னா என்கவுண்டர் பண்ணிட்டோம்னு சொல்லிடுறது. இத மாதிரி சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சாமானிய மக்களுக்கு உயிர் பயம் என்பது அதிகமாகி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. முதல்வர் அவர்கள் சாரி என்று இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல சாரின்னு கேட்கிறாரு. ஆகையால என்னை பொறுத்தவரை மன்னிப்பு கேட்டுவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடுமா என்று பார்த்தால் நிச்சயமா தீராது. அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, பண உதவி என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதுவும் கூட முறையா போய் சேருதான்னு எனக்கு தெரியல. அந்த வகையில இன்னைக்கு மரணங்கள் அதிகமாகி கொண்டு போகிறது, கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகமாகி போய் கொண்டு இருக்குது. அதே மாதிரி வயதானவர்கள் நம்பி வீட்டுல இருக்க முடியல, அப்படிப்பட்ட கொல்லப்படுகிறார்கள், கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த அரசு தன்னுடைய பணியை சரியாக செய்யவில்லை என்பது உறுதியாகி கொண்டிருக்கிறது. புகார் பெட்டி என்று முதலமைச்சர் அவர்கள் நடைப்பயணம் செய்து புகார் பெட்டியில் புகார்களை வாங்கினார். ஆனால் 5 ஆண்டு காலம் முடிந்த பிறகும் இந்த புகார்களுக்கு தீர்வு கண்டதாக தெரியவில்லை. ஆகையால் மக்களை காப்போம் என்ற திட்டத்தில், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற திட்டத்தோடு இன்றைக்கு பாரதிய ஜனதாவின் கூட்டணியில் தலைமையேற்றிருக்கும் அதிமுக அண்ணன் எடப்பாடி அவர்கள் நடைப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்கள், சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நிச்சயமாக ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த புகார்களை தீர்த்து வைத்தார்களா இல்லையா என்ற கணக்கை எடுத்து வைப்பார் என்பது உறுதியாகிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் உறுதியாக எல்லா மாவட்டங்களிலும் பிரச்சனைகள் தீர்க்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. ஆகையால் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல் என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும், செம்மட்டி அடியை கொடுக்கும். இந்த அரசு போய்கொண்டிருக்கிற இந்த திசை நிச்சயமாக சரியானதாக இல்லை என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆகையால் வரக்கூடிய தேர்தல் மக்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்களே ஆனால் தமிழகத்தில் நன்மைகள் வந்து சேரும். விலைவாசி உயர்வு என்று அதிகமாகிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தமிழ்நாடு எந்த முடிவும் எடுக்கவில்லை. இன்னைக்கு அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்தில் காய்கறி கடைகளை வரைக்கும் திறந்து வைத்தார்கள். மளிகை கடைகள், மலிவான மளிகை கடைகளும் மலிவான காய்கறி வியாபாரமும் அரசே ஏற்று மக்களுக்கு நன்மையை கொண்டு சேர்த்தது. அப்படி மக்கள் மத்தியில் அம்மா உணவகங்கள் என்று கூறப்படும் அம்மா உணவகங்கள் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. அம்மா உணவகங்களை பொறுத்தவரை சாமானிய மக்கள் அந்த அம்மா உணவகங்களில் இருந்து பெறக்கூடிய உதவிகள் என்ன என்பதை நாம் நேரடியாக பார்த்திருக்கிறோம். அங்கு சாமானிய மக்கள், பெண்கள், குறிப்பாக பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள், சாதாரண பணிகளில் தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் என்று குழந்தைகள் என்று அனைவரும் பலன் பெற்ற இடம் அந்த அம்மா உணவகம் என்பது. கொரோனா நேரத்தில் அது எவ்வளவோ உதவிகரமாக இருந்திருக்கிறது. அதே போல தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மையார் அவர்கள் காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலும் சரி, தாலிக்கு தங்கம் திட்டம் சிறப்பாக செயல்பட்டது. படித்த பட்டதாரிகளுக்கு 50,000-மும், பெண்களுக்கு 50,000-மும், +2 வரை படித்த பெண்களுக்கு 25,000-மும், தாலிக்கு தங்கம் 4 கிராமும் 8 கிராமும் கொடுத்து அந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு திட்டமாக பெண்கள் மத்தியில், திருமணம் ஆகும் பெண்கள் மத்தியில் இருந்து வந்தது. லேப்டாப் திட்டம், அது மாதிரி லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்திலும் மாணவர்கள் பெரிதும் பயன்பெற்றாங்க. அது மாதிரி இது எல்லா திட்டங்களும் மூடு விழா காணப்பட்டிருக்கு. அப்படி மக்களின் திட்டங்களை மூடு விழா கண்ட இந்த அரசு நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். அந்த அளவில் வரக்கூடிய அரசு, அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு நிச்சயமாக தங்கள் பணிகளை மக்களுக்காக செய்யும், எல்லாவற்றையும் மக்களுக்காக கொண்டு சேர்க்கும், சட்டம் ஒழுங்கை சரி செய்யும் என்பது இருவேறு கருத்தில்லை என்பதை உறுதியாக என்னால் கூற முடியும்.
மேடம், இந்த திமுக சார்பா வந்து விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கொள்கை எதிரியா நாங்க வந்து பாஜகவையும் திமுகவையும் பாக்குறோம்னு விஜய் சொல்லியிருக்காரு. ஆனா உங்க கூட்டணியில இருக்க அதிமுக பத்தி அவர் எதுவுமே சொல்லல. அதை எப்படி பாக்குறீங்க?
குறிப்பா இது மாதிரி புதியதாக உருவாக்கக்கூடிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் பயணிப்பார்கள். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் மாற்றங்களை தேர்தல் அரசியல் மாற்றித் தரும், அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். அப்பதான் அவங்க அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறுவார்கள். அவர்களுக்கு இந்த நிலைப்பாட்டின் மாற்றங்களை உணர வைப்பது யார் என்றால் அது மக்கள் தான். மக்கள் உணர வைப்பார்கள்.
சரியான நிலைப்பாட்டில் பயணிக்கிறோமா இல்லையாங்கிற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டவர்களே என்பதை நான் சொல்ல விரும்புறேன். இதுக்கு முன்னால் மக்கள் நீதி மய்யம் திரு கமலஹாசன் அவர்கள் திமுகவின் எதிர்நிலைப்பாட்டில் பயணித்தவர். இன்றைக்கு திமுக கூடயே கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் அவர் நிலைப்பாட்டில் அவர் மாற்றங்களை ஏற்படுத்தி விட்டார். அது போன்ற திரு விஜயகாந்த் அவர்களின் கட்சி தனியாகவே தேமுதிக எப்பொழுதுமே தனியாகவே போட்டியிட்ட காலமும் உண்டு. ஆனால் அந்த நிலைப்பாட்டில் இருந்து மாறி அவர்கள் கூட்டணியில் போட்டியிடக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு மாறி இருக்கிறார்கள். அது போன்று எந்த கூட்டணியில் யார் இடம்பெறுகிறார்கள் என்பதெல்லாம் நிலைப்பாட்டு மாற்றங்கள் நிறைய நம்ம முந்தைய காலத்தில் பார்த்திருக்கிறோம். அது மாதிரி தங்கள் நிலைப்பாட்டின் மாற்றங்களை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள், மக்கள் அதை புகட்டுவார்கள் என்பதில் இருவேறு கருத்திலே வரக்கூடிய தேர்தலுக்கு ஒரு பாடம் புகட்டும் தேர்தலாக கூட அமையும் என்பது என்னுடைய கருத்து.
மேடம், பல்வேறு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க. இந்த மருத்துவமனைக்கெல்லாம் போனா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணவே முடியல.
அதான் நான் ஆபா திட்டம் அது சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஏன் மேடம் பண்ண முடியல? அதை ஏன் பண்ண முடியல மேடம்?
ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மத்திய அரசு, மத்திய பாஜக மோடி அரசு 5 லட்சம் காப்பீடு வழங்குகிறது. எக்ஸ்டெண்டட் காப்பீடு இன்னொரு 10 லட்சமாவும் இருக்கு. தேவைப்பட்டால் அதிகமான காப்பீடும் நம்ம கோரி பெறலாம் அந்த இன்சூரன்ஸ் அட்டாச்டு கம்பெனிஸ்ல இருந்து. அதை வந்து தமிழ்நாடு மாநிலத்துல மட்டும்தான் புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அது ஊக்கி வைப்பதில்லை, அதை அனுமதிக்கிறது இல்லை. அதனால எந்த ஹாஸ்பிட்டல்லையோ மத்திய அரசோட இந்த திட்டம் செயல்பட முடியாத காரணத்தால் மக்கள் அவதியுறுகிறார்கள். அதனால பெறக்கூடிய நல்ல சிகிச்சைகளை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. சொந்த காசு செலவு பண்ணி அவங்க அந்த சிகிச்சைகளை பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிச்சயமாக மாநில தமிழ்நாடு அரசு கண்டனத்துக்குரிய செயல்பாட்டில் தான் இன்னைக்கு அந்த சுகாதார திட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். மத்திய திட்டங்கள் பல்வேறு திட்டங்களை இந்த மாதிரி புறக்கணிச்சிருக்கிறாங்க. தொழில் முனைவோர் திட்டத்துல இன்னைக்கு 100 பெண்கள் ஒரு கம்பெனியில பணியாற்றுறாங்க, தொழிலாளிகளா இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரு பெண் தொழில் முனைவோர் அதை நடத்துபவராக இருந்தால் அவர்களுக்கு இன்ன இன்சென்டிவ் என்று மத்திய அரசு வழங்குகிறது. அந்த திட்டத்தை கூட தமிழ்நாட்டுல இயக்க முடியல. தமிழ்நாடு அந்த திட்டத்தை ஏத்துக்கல, ஊக்கி வைக்கல. இதனால பாதிக்கப்படுறது யாரு? தொழில் முனைவோரும் பாதிக்கப்படுறாங்க, தொழிலாளிகளும் பாதிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட நல்ல பல திட்டங்கள் மத்திய பாஜக அரசு, பிரதமர் மோடி அவர்களின் அரசு கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை புறக்கணித்த தமிழ்நாடு என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்று முதல்வரும் திமுக கழகமும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே குடும்பத்திடம் தமிழ்நாடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அது ஓரணியில் இல்லை, ஒரு குடும்பத்திடம் இருக்கிறது தமிழ்நாடு என்ற சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்ந்தா அந்த மக்களை கூட்டிட்டு செங்கோட்டை போய் கோட்டையை போய் முற்றுகையிடுவேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இது மக்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல இது ஒரு விளம்பர அரசியலா இருக்குமா?
என்னை பொறுத்தவரை இது ஒரு விளம்பர அரசியல் மாதிரி தான் தெரியுது. பரந்தூரில் விமான நிலையம் தொடங்கப்படுவது பொதுமக்களுக்கு எவ்வாறாக இடையூறாக இருக்கும் என்பதை அவர்கள் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் போராடி இருந்தாலே இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு சட்ட ரீதியான நடைமுறைகளை பின்பற்றி இருந்தால் நான் வரவேற்றிருப்பேன். ஆனா அப்படிப்பட்ட நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றவில்லை. ஒரு போராட்டம் என்பதை கூறியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல. அது அந்த பரந்தூர் மக்களுக்கு என்ன பலன் அளிக்கும்னு எனக்கு தெரியல.
மேடம், இப்போ
எடுக்கக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் அதை பின்பற்றி செல்வது என்ற முடிவோடு இருக்கிறேன். நிச்சயமாக கட்சியை வந்து அறிவுறுத்தக்கூடிய அடிப்படையில் என்னுடைய செயல்பாடுகள் அமையும் என்பது இருவேறு கருத்து இல்லை.
கட்சி எங்க கொடுத்தாலும் நிற்பீங்களா மேடம்? எந்த தொகுதி கொடுத்தாலும்
கட்சி என்ன சொல்றாங்களோ அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
சப்போஸ் கொடுக்கலாம் கூட சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்ல அது என்ன அவங்க என்ன அறிவுறுத்துறாங்களோ அதன் பிரகாரம் போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட பேர் வராங்க, நடிகைகளா மீனாலாம் வராங்க, அதை நிறைய பேர் எல்லாரும் கேட்பாங்களா மேடம்?
எல்லாம் வரட்டும், நிறைய பேர் வரட்டும், எல்லாரும் கேட்கட்டும், எல்லாரும் வரட்டும், இன்னும் நிறைய பேர் பங்கெடுக்கட்டும்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
இன்னும் கட்சியை வலிமைப்படுத்தக்கூடிய இடத்தில் அதிகமான நபர்கள் வருவதை என்னை போன்றவர்கள் வரவேற்கிறேன். நாமளும் இணைந்து செயல்படணும்னு ஆசைப்படுறேன்.
எப்போ மேடம் பதவி வரும்?
விரைவில் வரும், இன்னும் ஒரு 2 வாரத்துல விரைவில் அறிவிப்பு வரும்னு நாங்க எதிர்பார்ப்போட.